பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம், உன்னை தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். நீ தங்க கட்டி சிங்க கட்டி, அடடா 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 அடடா, உன் பேரை சொன்னோம் பட்டி தட்டி, அடடா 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 அடடா. அட மாமா, நீங்க எப்ப வந்தீங்க? நீ இசை கச்சேரி நடத்திட்டு இருக்கப்பே நான் வந்துட்டேன். என்ன மேடம் வீட்டில் தனியாக உட்காந்து இப்படி பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? நாங்கள் இருக்கிறப்ப சைலண்டாக இருப்பீங்க, இப்போ என்னமோ சூப்பர் சிங்கர் கண்டஸ்டன்ட் மாதிரில பாடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பாடுற சத்தம் வாசம் வரைக்கும் கேட்குது. எங்கடா அந்த கான குயில காணமேன்னு நாங்கள் தேடியில வந்தோம். அட போங்க மாமா, நீங்கள் சும்மா ரொம்ப வளர்க்காதீங்க. அடி நெசந்தாண்டி, எல்லாம் அப்படியே நிஜமா பாடுவீங்க பாடுற மாதிரியே இருக்கு. என் பொண்டாட்டி குரலுக்கு அவங்களே கொஞ்சம் கம்மி தான். ஆமா ஆமா, சொன்னாங்க சொன்னாங்க. ஒன்றும் இல்லை மாமா, அரிசியை கொஞ்சம் ஆட்டலாம்னு வந்தேன். மாவுக்கு போட்டிருந்தேனா சரி ஆட்டி வச்சிருவோம்னு நினச்சேன். சரி பாட்டு பாடிக்கிட்டே அரைச்சோம்னா அலுப்பு தெரியாது பார்த்தீங்களா, அதான் வந்து உக்காந்தோன்னு ஒரு பாட்டு படித்தேன். கரெக்டாக நீங்களும் வந்துட்டீங்க. இதுவும் நல்ல ஐடியா தான். வேலை செய்கிறப்ப கலப்பு தெரியாமல் இருக்கணும்னா இப்படி ரெண்டு பாட்டு படிச்சா தானே உண்டு. மாமா போன காரியம் என்னாச்சு மாமா? நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லதுதான். நீ கேட்ட மாதிரியே ரூபா ரெடி பண்ணியாச்சு. நீ நினைச்ச மாதிரி முல்லைக்கு கொலுசு எடுத்து போட்டுடலாம். கல்யாணத்துக்கு நம்ம பக்கம் சீரா இருக்கும்ல. ரொம்ப சந்தோஷம் மாமா, நான் நினைச்சு நீங்க செஞ்சிட்டீங்க. நானே அதான் நினைச்சிட்டு இருந்தேன், என்னடா கையில காசு ஒன்றும் இல்லையே, எப்படி இவர் ரெடி பண்ணுவாருன்னு நினைச்சேன். கரெக்டாக ரெடி பண்ணிட்டீங்க. மாசம் மாசம் இப்படியே கூட வேலை பார்த்தேன்னு இப்படி நீ கடந்து ஆட்டுக்கல்ல மாவாட்டணும்னு இல்லை. இன்னும் 2 ஒரு மாசத்துல உனக்கு நானே கிரைண்டர் ஒன்று புதுசாக வாங்கி கொடுத்துருவேன். அப்புறம் இப்படி வெயிலில் உட்காந்து அலுப்பா உட்காந்து மாவாட்டணும்னு அவசியம் இல்லடியே. நான் இப்போ உங்கள்கிட்ட கஷ்டமா இருக்குன்னு சொன்னேன்னா நீங்களும் என்ன மாமா நினைக்கிறீங்க? நான் சந்தோஷமா தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். பாட்டு பாடிக்கிட்டு எம்பிட்டு ஜாலியாக நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்னமோ நான் கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அடியே, என் பொண்டாட்டி இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கான்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உன்னை இன்னும் நல்லா வச்சுக்க வேண்டியது யார் கடமை? ஏன் கடமை தானே. மதியத்துக்கு என்ன மச்சேரு? இன்னைக்கா மதியத்துக்கு கருவாட்டு குழம்பு வச்சிடுறேன் மாமா. வாங்கி வச்ச நெத்திலி கருவாடு அப்படியே தான் இருக்கு. அப்புறம் அவிச்சு மட்டும் வீட்டில் கொஞ்சம் 4-5 இருக்கு, அதையும் வேக வச்சு வச்சிடுறேன். மதியத்தோட சாப்பிட்டுருங்க, ராத்திரியோட வீட்டை கழுவி விட்டுறலாம். ஏன் என்ன விஷயம்? என்ன விஷயம்? இன்னைக்கு என்ன விசேஷம்? நான் வீடெல்லாம் கழுவி விடுறேங்கிறவ. இன்னைக்கு ஒன்றும் விசேஷம் இல்லை, நாளைக்கு தான் விசேஷம். புரட்டாசி மாசம் பிறக்குது, அதனால நம்ம வீட்டில் கறி மீன் இனி ஒரு மாசத்துக்கு கிடையாது. அதான் இன்னைக்கு கருவாடு வச்சு முட்டை செய்யலான் இருக்கேன். ஓ, அதுக்குள்ள புரட்டாசி பிறக்குதா? முன்னதான் நம்ம வந்து கஷ்டப்படணும். அங்கே இருந்த வரைக்கும் பொழுதனைக்கும் கறி மீனுன்னு சாப்பிட்டுட்டு இருப்போம். இங்கே வந்ததுலேருந்து நம்ம ஆல்ரெடி கண்ட்ரோலில் தானே இருக்கோம். பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணிட்டு இருக்கோம். கறி மீனுங்கிறது மாதத்துக்கு ஒரு நாள் தானே எடுக்கும். அதனால இந்த வாட்டி எனக்கு புரட்டாசியை கடந்து வர்றது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மாமா. உமா, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேனாடி. மாமா என்ன மாமா ஏன் இப்படிலாம் கேட்குறீங்க? இல்லடி, நீ உங்கள் வீட்டில் நல்லா சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளை, உன்னை இங்கே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் அண்ணனும் நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க.
கோவப்பட்டு உன்னை தனியாக கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்டி. ஒரு அடுப்பு கூட வாங்கி தர முடியல. அதையும் மல்லிகா அக்காவோட அம்மா வந்து வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒரு கறி மீன் கூட உனக்கு சாப்பிட்ற வாய்க்கு ருசியாக நாலு எடுத்து போட முடியலன்னு நினைக்கிறப்ப தான் எனக்கு ரொம்ப ஏமலே கடுப்பாக வருதுடி. எனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடா, வந்த பிள்ளைக்கு வாய்க்கு ருசியாக நாலு சாப்பாடு வாங்கி தர முடியல. நான்லாம் வெட்டி, நான்லாம் எதுக்கு இருக்கேன்னு எனக்கே தெரியல. என்ன நினைச்சா என் மேலே எனக்கு கோவ கோவமா வருது. நான் கஷ்டப்படுறேன்னு உங்கள்ட்ட நான் சொன்னேனா? நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? நீ எம்புட்டு நல்லா சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளைன்னு எனக்கு தெரியும். உங்க வீட்லையும் சரி எங்க வீட்லையும் சரி உனக்கு சாப்பாட்டுக்கு என்னைக்குமே குறை வச்சதில்லை. ஆனா நான் உன்னை எம்புட்டு கஷ்டப்படுத்துறேன்னு எனக்கு தெரியும்டி. நீ வேணா என் மனசு கஷ்டப்படணும்னு எல்லாத்தையும் மறைக்கலாம், ஆனா எனக்கு எல்லாம் தெரியும். அட மாமா சும்மா இருங்க, நீங்க மட்டும் கண்டதையும் பேசாதீங்க. எனக்கு அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்க கூட இருந்தாலே எனக்கு போதும். என்னால உனக்கு ஒரு நல்ல சாப்பாடு கூட போட முடியல. ஆடிக்கு ஒரு நாள் அம்மாவாசைக்கு ஒரு நாள் கறி மீன் எடுத்தா எங்கிட்ட உடம்பு தேரும்? உனக்கும் ஆசை பாசனம் இருக்க தானே செய்யும். என்னை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு இன்னும் உன்னை எம்பிட்டு நான் கஷ்டப்படுத்த போறேன்னா தெரியல. மாமா இன்னொரு வாட்டி நீங்க பேசக்கூடாது சொல்லிட்டேன். எனக்கு கஷ்டமா இருக்கு நான் உங்கள்கிட்ட சொன்னேனா? போடி, நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? மாமா என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டது அம்பிட்டு தானா? அப்ப விட்டுருங்க. நான் ஏதோ பேச்சுக்கு சொன்னேன் மாமா, அதை நீங்க இம்புட்டு சீரியஸா எடுத்துக்கிட்டு வருத்தப்படுவீங்கன்னு நினைச்சா நான் ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டேன். கறி மீன் சாப்பிடாதவங்களுக்கு தான் அதெல்லாம் புதுசு. நான் எம்பிட்டு சாப்பிட்ருக்கேன், அதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே கிடையாது மாமா. இன்னைக்கு உங்களால முடியல, நாளை பின்ன காசு பணம் வந்தா எடுத்து போடாமே விட்டுருவீங்க. இதுக்கு போய் எம்பிட்டு தூரம் ஃபீல் பண்றீங்க? இல்ல உமா, நீ என்ன சொன்னாலும் எனக்கு மனசு கேட்கல. நான் வேணா ஒன்று பண்ணட்டா? இந்த கொலுசு வாங்க வச்சிருக்க பணத்துலேருந்து ஒரு 1000 ரூபாய்க்கு உனக்கு வேணுங்கிறத சொன்னா வாங்கிட்டு வந்து தரண்டி, சமைச்சு ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். ஐயோ மாமா, நீங்கள் கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. நீங்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இப்போ கறியும் மீனும் சாப்பிட்றத விட 4 பேர் முன்னாடி கௌரவமாக வாழ்கிறதா மாமா முக்கியம். நாளைக்கு முல்லைக்கு கல்யாணம்னா ஆளாளுக்கு சீர் சரத்துன்னு ஏதோ ஒன்று செய்வாங்க. ஒருத்தர் கட்டில், ஒருத்தர் பீரோ, ஒருத்தர் தங்க நகைன்னு ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு தோன்றதை செய்வாங்க, அவங்கவுங்க வசதிக்கேற்ப செய்வாங்க. நம்ம அந்த இடத்துல போய் வெறுங்கையை நீட்டிக்கிட்டு நிற்க முடியாது மாமா. ஆயிரமே இருந்தாலும் 4 பேருக்கு முன்னாடி கௌரவமாக இருக்கணும்னா செய்கிற சீர்தரிசியை சரியாக செய்யணும். நானும் முல்லைக்கு ஒரு அக்கா முறை தானே, அப்போ செய்கிற கடமை எனக்கும் இருக்குதானே. அந்த பணத்தை எடுத்து இப்படி தேவையில்லாமல் செலவு பண்ணோன்னு வைங்களேன், நம்ம கடைசியில் அவமானப்பட்டு தான் மாமா நிற்கணும். இல்லை அப்போ கையில் காசு கிடைக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்களும் நானும் தான் முழிச்சுக்கிட்டு கிடக்கணும். அப்போ வேணான்னு சொல்றியா? ஆமாம் மாமா, பொண்ணு வைக்கிற இடத்துல பூவையாவது வைக்கணும்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க. அங்கே 25 பவுனு 30 பவுனுன்னு அவளுக்கு போடுறாங்க. அதில் இப்போ பிரச்சனை இல்லை. நம்மளால முடிஞ்சது ஒரு கொலுசு, அதை நம்ம வாங்கி போட்டால் அவ காலத்துக்கும் நினச்சிக்கிட்டு கிடப்பா பாருங்க. சரி உமா, அப்போ இன்னைக்கு சாப்பாட்டுக்கு நான் தான் சொன்னேனே மாமா, எனக்கு பிடிச்ச மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சு முட்டையை நல்லா வேக வைக்க போகிறேன். அவிச்ச முட்டைக்கும் கருவாட்டு குழம்புக்கும் எம்பிட்டு ருசியாக இருக்கும் தெரியுமா? இப்போ எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சிருக்கீங்க? ஏன் என் சமையல் நல்லா இல்லையோ? இல்லை உங்க அம்மா அளவுக்கு எனக்கு கருவாட்டு குழம்பு ருசியா வைக்க தெரியாதுன்னு நினைச்சு மூஞ்சி தூக்கி வச்சிருக்கீங்களா? அப்படியெல்லாம் இல்லடி, நீ என்ன பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சிருக்கீங்க? கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. ஆ, இப்பதான் நல்லா இருக்கு. சரி சரி, நான் மதியத்துக்கு சீக்கிரமா உங்களுக்கு சமைச்சு தரேன், சரியா? ஆ மல்லிகா. ச்சே, இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நம்மளை கஷ்டப்படக்கூடாதுன்னு எம்பிட்டு தூரம் பேசி நம்மளை சந்தோஷப்படுத்திட்டு போறா. இவளை மனசுக்கு இவளை நம்ம இன்னும் நல்லா வச்சிருக்கணும்.
என்ன கூட போய் எடுத்துட்டு வரேன்னவ இம்முட்டு லேட்டா வரா? மல்லிகா, மல்லிகா, என்னடி கூட போய் எடுத்துட்டு வரேன்னு வெறுங்கையை நீட்டிட்டு வந்து நிக்கிறவ, என்னன்னு சொல்லு.
ஏமாமா, உங்களை அங்கனக்குள்ளேயே தான் நிக்க சொன்னேன், ஏன் ரெண்டு வீடு தள்ளி வந்து நிக்கிறவங்க?
இல்லம்மா, உன்கிட்ட ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும், அதான் ரெண்டு தெரு தள்ளி வந்து நின்னேன். நீ எதுக்கு கூட போய் எடுக்காம வந்த?
நானும் உங்கள்கிட்ட முக்கியமான செய்தி சொல்லணும் மாமா.
அப்படியா? சரி, நீ சொல்லு.
இல்ல, நீங்க சொல்லுங்க.
சரிம்மா, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவோமா?
ஆ சரி. காலையிலையும் உமாவையும் வீட்டுக்கு கூப்பிடலாமா?
காலையிலையும் உமாவையும் வீட்டுக்கு கூப்பிடணுமே.
என்ன மாமா, நான் நினைச்சதே நீங்களும் சொல்றீங்க.
ஈருடல் ஓர் உயிர்னு சும்மாவா சொன்னாங்க? வர வர நம்ம அப்படிதான் மல்லிகா இருக்கோம்.
வர வர இல்ல, எப்பவுமே அப்படிதான் மாமா. நாளுங்கிழமை வரப்போகுது, முன்னாடி நான்வெஜ் எடுத்து சாப்பிடலான்னு எல்லாரும் குடும்பமா இருக்கோம். அந்த பிள்ளைங்க ரெண்டையும் விட்டுட்டு சாப்பிட மனசு வரல மாமா. பிள்ளைகளை போய் ஒரு எட்டு வர சொல்லுங்க மாமா, வந்தா திருப்தியா சாப்பிட்டுட்டு போவாங்கல்ல.
நானும் அதாண்டி நினச்சேன், அதுக்கு தான் கிளம்புனேன். அம்மா முன்னாடி சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் வெளியே வந்து சொல்லலாமேன்னு நினச்சேன். அம்மாலாம் ஒன்றும் சொல்லாது, அதுக்கு முன்ன மாதிரி கோவம் இல்லை பத்தியா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மாலாம் ஒன்றும் சொல்லாது.
ஆமா மாமா, காலையின் தம்பி ஒன்றும் சொல்லாது. ஏன்னா எல்லாரும் அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டோம். அத்தைக்கும் கட்டிட்டு வந்து கொடுத்தது அத்தையும் சாப்பிட்டாங்கல்ல. இங்கே எல்லாரும் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. அதுங்களும் மனசிறங்கி வந்துச்சுங்கன்னு வையேன். இன்னைக்கு குடும்பமாக சேர்ந்து ஒன்றா சாப்பிடலாம் மாமா. ஏற்கனவே பிள்ளைங்க வருதுன்னு எல்லாம் செஞ்சு வச்சு கடைசியில் யாரும் சாப்பிடாம மனசு கஷ்டத்தோட நாலு வயிறு சோறு தின்னுச்சுங்க. அன்னைக்கே எனக்கு மனசு ஒரே கவலை தான். இப்போதான் நம்ம வீட்டில் எல்லாரும் கூடி சந்தோஷமா இருக்கோம்ல. கல்யாண குஷியில் எதுவும் மறைஞ்சு போயிடும். கல்யாண வீட்டில் கலகலப்பும் சந்தோஷமும் தானே இருக்கணும். நீங்கள் அதுங்களை கூட்டிட்டு வாங்க மாமா.
சரி மல்லிகா, நானும் அந்த முடிவில் தான் இருக்கேன். நான் போய் கூப்பிடுறேன், கையோட கூட்டிட்டு வரேன்.
ஆ சந்தோஷம் சந்தோஷம், போயிட்டு வாங்க. உள்ளதுக்கு எப்படி பணத்தை ரெடி பண்ணுவோன்னு தெரியாம நம்ம பையன் முழிப்புதுங்கி போய் நிற்கிறான். இந்த நேரத்தில் சம்மந்தி அம்மா சொன்னதை சொன்னா அவன் என்ன நினைப்பான்? ஐயோ, நம்ம பிள்ளைகளுக்கு என்னதான் இப்படி மேலும் மேலும் சோதனை வருதோ தெரியல. சம்மந்தி அம்மா முன்னாடி முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அவங்க கேட்கறது நியாயம் மாதிரி தான் தெரியுது. இளைய மகளுக்கு போடுறத மூத்த மகளுக்கும் செய்யணும்னு சொல்கிறாங்க. இது ஊர் உலகத்தில் வழக்கம் தானே, மறுக்கவும் முடியாது. என்ன பண்ணுறது? என்ன கிழவி தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கு, மனசு கனசு மாறிடுமா? அலமேலு விடாதடி. சம்மந்தியம்மா, என்ன தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க? சும்மா தான் சம்மந்தியம்மா. பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னா அப்படிதான். அதான் நான் இருக்கேன்ல, என்ன கூப்பிட்டா ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்திருக்க போறோம். எதுக்கு இப்படி தனியாக உட்காரணும்? இல்லை சம்மந்தியம்மா, கொஞ்சம் தலை வலியா இருந்துச்சு அதான். ஐயோ என்ன ஆச்சு? இருங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வேணா வர கூட்டிட்டு போக சொல்லட்டுமா? இல்லை இல்லை சம்மந்தியம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மாத்திரை போட்டாலே சரியா போயிடும். சரி சரி, மாத்திரை போட்டீங்கல்ல?
மல்லிகாக்கா, மல்லிகாக்கா. அட வாமா வசந்தி. அக்கா முட்டை கேட்டாங்க, அதான் எடுத்துட்டு வந்தேன். ஏம்மா வசந்தி, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். மல்லிகா உள்ளதா இருக்கா, போய் பாரு. ஆ சரிம்மா. நீ பார்த்துட்டு மல்லிகா கிட்ட சம்மந்தி அம்மாக்கு தலை கொஞ்சம் வலியா இருக்காம், அதான் நல்லா சுக்கு மல்லி காப்பி போட்டு எடுத்துட்டு வர சொல்லு, சரியா? என்ன இது ஆச்சரியமா இருக்கு, மல்லிகாக்கா அம்மாவை இந்த கிழவி இப்படி கவனிக்குது. என்ன மனசா மச மச நிக்கிறவ, உள்ள போய் சொல்லு. சம்மந்தி அம்மா தலை வலி நாங்க அப்படியே நம்ம பாட்டுக்கு எனக்கு என்னன்னு இருக்கக்கூடாது பத்தியா? வீட்டுக்கு வந்த விருந்தாளியெல்லாம் நம்ம தான் பக்குவமா பார்த்துக்கணும். அதான் சுக்குமல்லி காப்பியே நல்லா 4 இன்ச்சும் சுக்கும் தள்ளி போட்டு எடுத்துட்டு வர சொல்லு. நல்லா பனம் வெல்லமும் ஆட்டு சக்கரையும் போட்டு எடுத்துட்டு வர சொல்லு, அப்பதான் நல்லா இருக்கும். சரிம்மா, நான் எடுத்துட்டு வர சொல்றேன். ஆ சீக்கிரம் போய் எடுத்துட்டு வர சொல்லு. உங்க அக்கா வேலை வேலைன்னு பார்த்துட்டு இருப்பாளே தவிர வந்தவங்களை கவனிக்க மாட்டா. போ, சட்டுன்னு எடுத்துட்டு வர சொல்லு. இல்ல சம்மந்தியம்மா இருக்கட்டும், நீங்க இருங்க சம்மந்தியம்மா, உங்களை கவனிக்கிறது எங்களோட முக்கிய வேலை. நீங்க பேசாம இருங்க, நீ போய் எடுத்துட்டு வர சொல்லுமா. ஆ சரிம்மா. எப்பா என் கண்ணு என்னாலே நம்ப முடியலையே, என்ன ஒரே அதிசயமா நடக்குது அக்கா வீட்டுல. மல்லிகாக்கா, அட வசந்தி வாடி. அக்கா முட்டை கேட்டில, நல்ல வேலை எடுத்துட்டு வந்தேன். வீட்டுல இருக்க வேலையை விட்டுட்டு எப்படா வந்து வாங்குறதுன்னு நினைச்சேன். நல்ல வேலை நீயே கொண்டு வந்து கொடுத்துட்டடி. ஏக்கா வீட்டுல இம்புட்டு பேர் இருக்காங்க, ஒத்தால எல்லாம் செய்யணும், என்ன ஒத்தாசை கூப்பிட்டுருக்கலாம்ல. சரி ரெண்டு வெங்காயத்தை உரிச்சு வந்துட்டு போறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ சும்மா உக்காரு. நாம இருக்கா, ஒத்தால நீ வேலை பார்க்குற, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை தானே பார்க்குறாங்க. நான் உனக்கு ரெண்டு வெங்காயத்தை உரிச்சு கொடுத்துட்டு போறேன். சொன்னா கேட்க மாட்டேன். வரப்ப ஒரு விஷயத்தை பார்த்தேன்க்கா, என் கண்ணு என்னாலே நம்ப முடியல. அப்படி என்னடி பார்த்த? மாமியார் ஒரே மாற்றமால தெரியுது. உங்க அம்மாவை தாங்கு தாங்குன்னு தாங்குது. அவங்களுக்கு தலை வலியா உன்னை போய் சுக்கு மல்லி காப்பி போட்டு எடுத்துட்டு வர சொல்லுதுக்கா. வந்தவங்களுக்கு பச்சை தண்ணி கூட மோத தர மாட்டாங்க, இன்னைக்கு அம்புட்டு மரியாதையால நடத்துறாங்க. ஆமாண்டி, எனக்கே ஒரே சந்தோஷம்தான். என் வீட்டுல இருந்து யார் வந்தாலும் எப்பவுமே அவமானப்பட்டு தான் போவாங்க. இந்த வாட்டி தான் அத்தை இப்படி பாசமா அன்பா நடந்துக்கிறாங்க. எனக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏக்கா எனக்கு தான்க்கா நம்பிக்கையே வர மாட்டேங்குது. எல்லாம் நெசமா இருக்குமா? நெசமா தாண்டி இருக்கும். நாத்து போனதுல இருந்தே இவங்க நல்லா தான் இருக்காங்க. இருந்தாலும் ஏன் அம்மா கிட்ட இப்படி நடந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கல. அம்மா கிட்ட மட்டும் இல்ல, அண்ணன் கிட்ட, மதனி கிட்ட, முள்ளு கிட்ட எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்காங்கடி. சரி, ஏதோ உன் மாமியார் கிட்ட மாற்றம் தெரியுது, இது நீடிச்சா சந்தோஷம்தான். நானும் அதாண்டி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சரி சரி, அத்தை கோச்சிக்க போறாங்க, நான் போய் சுக்குமல்லி காப்பி போட்டு ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா, நீ போயிட்டு வா, நான் அரைஞ்சு வைக்கேன். சொன்னா கேட்க மாட்டியே. சரி செய்யி, வந்துடுறேன். ம்.